வணக்கம் சார். நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 10 சென்ட் வீட்டு மனை தான் சார். நல்லா ஒரு 16 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் ரோடு இது ரோடு அகலம் வந்து 16 அடி. நம்ம இடத்தினுடைய அளவு வந்து 25 அடிக்கு நீட்டு இருக்குது சார். 10 சென்ட் 25 அடி ஃப்ரண்டேஜு. இதை பாருங்கள், இதுதான் இடம். கல் பாருங்கள். இதான் நம்ம மரம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம அதை எடுத்துகிட்டு கூட நம்ம வீடு கட்டிட்டு ஃபென்சிங் போட்டுக்கலாம். பாருங்கள், கியாமூர் இது சாரி கிளியானூர் கிராமத்தில் இருக்குது. மதுராந்தகம் தாலுக்கா, செங்கல்பட்டு மாவட்டம். இடம் பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள் சார். ஒரு நல்ல ஒரு கிராமத்தில் ஒட்டினா மாதிரியே உங்களுக்கு ஒரு சென்ட் 1 லட்ச ரூபாயில் கிடைக்குது சார். மிஸ் பண்ணுறாதீங்க, பாருங்கள். ஒரு சென்ட் 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். 10 சென்ட்டு கிராமத்தில் ஒரு வீட்டு மனை வாங்கி போடணுன்ற ஆசைப்படுறவங்களுக்கு நல்ல இடம் சார் இது. மதுராந்தகம் ஜிஹெச்லேருந்து 15 கிலோமீட்டர் வரும். உத்திரமேரூர் அதுலேருந்து 10 கிலோமீட்ரு. உத்திரமேரூர்லேருந்து மேல்மருவத்தூர் போகிற ரோட்டில் இருக்குது இந்த இடம். உள்ள கட் ரோட்டில் 1 கிலோமீட்டரில் இருக்குது. பாருங்கள் சார், இடம் நல்ல இடம் சார். பக்கத்துலலாம் வீடுங்க, நல்ல கிராமம், நல்ல ஒரு விவசாயம் நிறைந்த கிராமங்க அது. இடம் பிடிச்சிருக்குங்க உங்களுக்கு. பிடிச்சிருந்தா மேலே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட் விசிட் பாருங்கள். நல்ல ஒரு பேப்பர் கிளியரன் பேப்பராக இருக்குங்க இடம். 10 சென்ட்டுக்கும் பட்டா இருக்குது. உடனடியாக வீடு கட்டி குடியேறலாம் சார். பாருங்கள், நல்ல ஒரு கிராமம். மெயின் ரோட்லேருந்து உள்ள ஒரு கட் ரோடு 1 கிலோமீட்டர். பாருங்க சார். நமக்கு வேலை வந்து வீடு கட்டுறதுக்கும் பென்சிங் போடுறது தான் வேலை சார். மற்றது எல்லாமே இங்கே எல்லா வசதியும் இருக்குது. இப்போ இபி, கொயா லைனு எல்லாம்.